தொட்டிலில் பிறந்த மொழி, தொன்மை மிகு தமிழ்மொழி, என் உயிரினும் மேலான என் tamil மொழியினை வணங்கி அம்மாவுக்கு என்று தனியாக கவிதை வேண்டாம், அம்மா என்றாலே கவிதைதான். என் அன்னையை வணங்கி அறிவை விரிவு செய் என்ற வார்த்தைக்கு இணங்க என் அறிவினை விரிவு செய்வதற்கு சிறந்த வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தையின் மகளாக, கணவனின் மனைவியாக, குழந்தையின் தாயாக, அண்ணனின் தங்கையாக என பலவித உறவுகளின் ஒருமித்த சங்கமமே பெண் ஆவாள். ஒரு பெண்ணின் பெருமையை கூற பெண்ணாக பிறந்ததில் பெருமை கொள்கின்றேன். நான் என் உரையில் உன் பெருமைகளை பற்றி கூறவா அல்லது சமூகத்தில் உனக்கு நடந்து கொண்டிருக்கும் இன்னல்களை பற்றி கூறவா? நீ பரந்து விரிந்து தன்னலமற்ற தாரகைகளாக திகழ்கின்றாய். ஆனால் இச்சமூகமோ உன்னை குழந்தை திருமணம், பாலியல் வன்கொடுமை, வரதட்சணை வன்கொடுமை போன்ற சிந்தனையற்ற சிக்கல்களுக்கு ஆளாக்கி விடுகின்றனர். ஆறு வயது முதல் அறுபது வயது வரை நீ படும் துன்பத்திற்கு அளவு உண்டோ? ஒரு பெண் பிள்ளை பிறந்து இரண்டே மாதமான பெண் பிள்ளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி விடுகிறார். பாலியல் என்ற வார்த்தையின் பொருள் கூட அறியாத வயதிலேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி விடுகின்றார். கருவறையில் பத்து மாதம் குழந்தை குழந்தையை சுமந்து பெற்ற பிறகு அப்பிள்ளை பெண் பிள்ளையாக இருந்தால் இச்சமூகத்தில் எப்படி அப்பெண் பிள்ளையை வளர்க்கப் போகின்றோம் என்பது பல தாயின் கேள்வியாகவே உள்ளது. ஆண்களை விட அதிக மன வலிமை கொண்ட பெண்ணகமே, உன் பெருமை போற்றத்தக்கது. உயிரின் வளர்ச்சிக்கும் தோற்றத்திற்கும் வாழ்விற்கும் முதன்மையானவளாக திகழ்கின்றாய். ஆணுக்கு பெண் இளைப்பில்லை என்கின்றார் பாரதி. ஆணும் பெண்ணும் சமம் என் சமமென்று கொள்வதால் உலகம் அறிவியலில் தழைத்து ஓங்கி நிற்கும் என்கின்றார். பெண்களே நம் நாட்டின் கண்கள், பெண்மையை போற்றுவோம். மௌனமே நீ நீங்கிவிட்டால் மார்கழி குளிர் கோடை வெயிலாகிவிடும். மௌனமே நீ இதழ் திறந்து மொழிந்து விட்டால் காதலின் அர்த்தங்கள் யாவும் கசைந்துவிடும். உலக உணர்வுகளில் மிகவும் மகத்துவமான உணர்வு தாய்மை உணர்வு. மங்கையராய் பிறந்திட நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. பெண்கள் சாதிக்காத துறை என்று எத்துறை எத்துறையுமே இங்கு இல்லை. பெண்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குகின்றனர். கவிஞர் பாடுவதும் கலைஞர் நாடுவதும் இளைஞர் தேடுவதும் பெண்ணினமே. பெண் என்பவள் பூவால் ஆனவள். அவளை கசக்கி எறிந்து தூக்கி விடாதே, நுகர்ந்து அரவணைத்துக்கொள். உன் வாழ்வில் தேவதையாக இருப்பாள். நன்றி.